எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து நமக்கு வந்து ரமலான் நோன்பு ஒன்றும் இல்லையா? இன்ஷால்லா எல்லா மக்களும் வந்து இஸ்லாமிய மக்கள் எல்லாருமே சிறப்பாக நம்ம இந்த வருட நோன்பை கடைசி வரைக்கும் முப்பது நோன்பை நோக்கிறதுக்கு அல்லாஹு தாலா நம்மளுடைய உடம்புக்கும் இரண பாக்கியத்துக்கும் அல்லாஹ் உதவி செய்யணாக. ஆமீன். நம்ம வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, நோன்பு திறக்கிறதுக்காண்டி ஒரு சிக்கனில் வந்து நம்ம வந்து ஒரு பஜ்ஜி செய்ய போகிறோம். சிக்கன் உருளைக்கிழங்கு இதெல்லாம் வச்சு நம்ம ஒரு ஸ்டெப்பிங் பண்ணி நம்ம வந்து ஒரு பஜ்ஜியாக செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பஜ்ஜின்னு சொல்ல முடியாது, அது ஒரு போண்டா. ரொம்ப அருமையாக ரொம்ப டேஸ்டியாக நம்ம செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதை நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். சிக்கனை வந்து கழுவியாச்சு நல்லா சுத்தமாக. நான் போன்லெஸ்ஸாக வாங்கலை, ஏன்னா அது வந்து போன்லெஸ்ஸாக வாங்கினா நிறையா கழியும். கைமா பண்ணாலும் வந்து ஒரு கிலோ கோ ஒரு கோழி வாங்கினாலும் ஒரு அரை கிலோ கைமா அவ்வளோதான் வரும். இந்த மாதிரி நம்ம வேக வச்சுட்டு எடுத்தோம்னா சிக்கன் பீஸ் வந்து நமக்கு வந்து நிறையா கிடைக்கும். அந்த போன் மட்டும்தான் ஒதுங்க அவிச்சிட்டு நம்ம எடுக்கும்போது. இது வந்து ஒரு கிலோ சிக்கனு. இருக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை நீங்கள் வேஸ்ட் பண்ணணுன்னே அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு சிக்கன் ஸ்டாக் மாதிரி எடுத்து வச்சு பிரியாணி தாளிக்கும் போதோ நெய்ச்சோறு தாளிக்கும் போதோ இல்லை ஒரு மேகி நூடுல்ஸ் செய்யும் போதோ நீங்கள் அந்த தண்ணியை வந்து நீங்கள் வந்து சேர்த்து செய்யலாம். சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். சிக்கன் வந்து இப்போ வந்து வெந்து வரணும். நல்லா வெந்து வரட்டும். நம்ம ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். பொங்கி வெளியில் வந்துடாமல் ஒரு நீ நீக்கலாக வைக்கணும் மூடியை. வாங்க நம்ம சிக்கன் வந்து நம்ம மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போட்டு வேக வச்சிருந்தோம் இல்லையா, சிக்கன் வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தண்ணி இல்லாமல் நம்ம வெறும் சிக்கனை மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணியே இல்லாமல் சுத்தமாக வடிகட்டி எடுத்துக்கணும். பாருங்கள், சிக்கனு நல்லா சூப்பராக வெந்துருச்சு. நல்லா வச்சு இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன எலும்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து நம்ம வந்து சிக்கனை போன்லெஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்ததான் நம்ம வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கோம். இது வந்து ஒரு கிலோ சிக்கன் இல்லையா, ஒரு கிலோ சிக்கனுக்கு வந்து நான் வந்து ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு கட் பண்ணி வேக வச்சு வச்சுருக்கேன். எடுத்துக்கலாம். அதையும் நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இது வந்து ஒரு கிலோ உருளைக்கிழங்கு. நான் வந்து இன்னொரு உருளைக்கிழங்கு போண்டா செய்கிறதுக்கு நான் சேர்த்து தான் வேக வச்சு ஒன்றா வேக வச்சு வச்சுருக்கேன். இதில் பாதி உருளைக்கிழங்கு தான் சிக்கனுக்கு போடுவேன். இப்போ வாங்க நம்ம உருளைக்கிழங்கையும் உரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். சிக்கனையும் நம்ம வந்து எலும்புலேருந்து பீஸை பிரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க நம்ம உருளைக்கிழங்கை உரித்து நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கை நம்ம வந்து வேக வச்சு, நம்ம ஒரு கிலோ உருளைக்கிழங்கு தான் வேக வச்சது, பாதியை தனியாக எடுத்தாச்சு. இதுக்கு தேவையானது மட்டும் ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கை நம்ம வந்து மசிச்சு நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். தோல் உரித்து நசுக்கி கையை வச்சு பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது வந்து சிக்கன் பாருங்கள். இது வந்து சிக்கன் வந்து முழு கோழி ரெண்டு கிலோ ரெண்டே கால் கிலோ கோழியில் வந்து நம்ம வந்து வெட்டி வேக வச்சுருக்கோம். வேக வச்சு போன்லெஸ் பண்ணதில் இவ்வளோ தான் நமக்கு வந்து கறி வந்திருக்கு. நீங்கள் இதே கைமாவாக எடுத்தீங்கன்னா இதில் பாதி கூட வராது. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்தால் தான் இந்த அளவுக்கு கறி வரும். அதனால் நீங்கள் வந்து சிக்கனை வந்து கைமா பண்ணாதீங்க. இந்த மாதிரி வேக வச்சு அவிச்சு உதுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நம்ம மிக்சி கப்பில் போட்டு, பெரிய மிக்சி கப்பு இருக்கு இல்லையா, அதில் போட்டு ஒரு சுற்று தான் லைட்டாக டிர் பண்ணணும். ரொம்ப டிர் பண்ணால் மாவு மாதிரி ஆகிடும். இது நமக்கு வந்து சிக்கன் வந்து நல்லா தெரியணும். அதனால் வந்து மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வரேன். வாங்க, நம்ம மிக்சியில் போட்டு லைட்டாக டிர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ அருமையாக அப்படியே பூ மாதிரி வந்துருச்சு பாருங்கள். சிக்கன் நல்லா அழகாக நமக்கு போண்டாக்கு தேவை மா தேவையான மாதிரி நல்லா உதிரி உதிரியாக சிக்கன் வந்துருச்சு. நம்ம அவிச்ச சிக்கனும் ரொம்ப சூப்பராக போண்டாக்கு ரெடி ஆகிடுச்சு. உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. பாருங்க, நான் ஒரு அரை கிலோ வெங்காயம் எடுத்து நான் வந்து பொடியாக நைஸாக வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து அரை கிலோ வெங்காயம். வாங்க, நம்ம சிக்கன் மசாலா போண்டாக்கு நம்ம சிக்கன் வேக வச்சு மிக்சியில் போட்டு தூள் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுட்டோம். வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கோம். அதில் எண்ணெய் போட்டிருக்கோம். அதில் வந்து நம்ம நைஸாக வெட்டி வச்சுருக்கிற இந்த அரை கிலோ வெங்காயத்தை நம்ம வந்து சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வந்து நல்லா சாப்பரில் போட்டு நல்லா நைஸாக வெட்டிக்குங்க. கொஞ்சம் வெங்காயம் வந்து மோட்டா மோட்டாவாக இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக இருக்கணும். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சிக்கனில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இந்த மசாலாவுக்கும் சிக்க மசாலாவுக்கு பத்தாது ஆல்ரெடி இந்த இந்த உப்பு. நான் இப்போ வந்து வெங்காயத்துக்கு மட்டும் போடுறேன், அப்புறம் பார்த்துக்கிட்டு மிச்சத்தை போட்டுக்கலாம். மசிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ரொம்பலாம் இல்லை, ஒரு கண்ணாடி பதம் அவ்வளோதான் இரு வதங்கணும். அதுக்கு மேலே வதங்க விடக்கூடாது. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். நல்லா நைஸாக வெட்டினா தான் இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். அப்போ தான் போண்டாவில் வந்து நல்லா அந்த கறியோட நல்லா மிங்கிள் ஆகி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுதான் வெங்காயத்தை வந்து நைஸாக வெட்ட சொன்னேன். இஞ்சி பூண்டு வாசனை நல்லா போகட்டும். நல்லா போய் வெந்துக்கிட்டு இருக்குது வெங்காயம். இப்போ நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்பு வந்து மசாலா சேர்க்கணும். அதுக்கு மசாலா என்னென்னு காட்டுறேன் பாருங்கள். மிளகுத்தூள், கரம் மசாலா தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள், மஞ்சத்தூள், இடித்த காஞ்ச மிளகாத்தூள். மொத்தம் ஒரு ஆறு மசாலா சேர்க்குறேன். மிளகாத்தூள், கரம் மசாலா, சீரகத்தூள், மிளகுத்தூள், இடித்த காஞ்ச மிளகாத்தூள், மஞ்சத்தூள். இது அப்படியே நம்ம வந்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். மசாலாவோட வாசனையும் அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும், போகணும் இஞ்சி பூண்டோட சேர்ந்து எண்ணெயில் வதங்கட்டும். அடுத்ததாக பாருங்கள், புதினா மல்லி, புதினா மல்லி ரெண்டுமே ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை. பாதி புதினா மல்லி இப்போ போட்டுக்கலாம், இறக்க போவையில் பாதியை போட்டுக்கலாம். பாதி புதினா மல்லி, பொடியாக நறுக்கின பச்சை மிளகா, கருவேப்பிலை. கருவேப்பிலை கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும்.
சூப்பராக மசாலா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற ஒரு கோழியோட போன்லெஸ்ஸு அவிச்சு வேக வச்ச சிக்கனை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துடணும். சிக்கன் போட்டு நம்ம கிளறி விட்டுட்டு உப்பு பத்திரம்னா போட்டுக்கலாம். பொறுமையாக கிளறணும். என்னடா இவ்வளோ மசாலா செய்கிறேன்னு நினைக்காதீங்க. நம்ம இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா நம்ம தேவைப்படும் போது எடுத்து நம்ம வந்து சிக்கன் வந்து நம்ம பொரிச்சுக்கலாம், போண்டா பொரிச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக டேஸ்டியாக இருக்கும் இந்த போண்டா. நீங்கள் வீட்டில் எப்போவுமே நோம்பு நேரத்தில் சும்மா டைமில் நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வர டைமில் நீங்கள் இது போல் ட்ரை பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் வேலை கொஞ்சம் ஜாஸ்தி தான், ஆனால் சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து நமக்கு நாக்கிலே நிற்கும், அந்த மாதிரி இருக்கும் அந்த போண்டா. நல்லா கலந்து கொடுத்தாச்சு. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் உப்பு தூவி இருக்கிறேன். நான் ஒன்றும் கிளறி விடலை. இப்போ நான் வந்து மிச்சம் இருக்கிற புதினா மல்லியை தூவி அந்த உப்பையும் நல்லா கிளறி கொடுத்து விட்டுறேன். இப்போ இறக்கிற வேண்டியது அவ்வளோதான். நான் அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டேன். கொத்தமல்லி புதினா போட்டு உப்பு போட்டு நம்ம கிளறியாச்சு. ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக சிக்கன் போண்டா மசாலா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம இதை இப்படி எடுத்து இப்படி உருண்டை பிடிச்சிட்டு இப்படி நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு பஜ்ஜி மாவில் முக்கி நம்ம பஜ்ஜி போண்டா மாதிரி நம்ம சுடணும். நம்ம பஜ்ஜி மாவு இருக்கும் இல்லையா, நான் எப்போவுமே வந்து பஜ்ஜி மாவு மிக்ஸு நோம்பில் வந்து வீடியோ போடுவேன். இந்த வாட்டி போடலை. ஏன்னா நான் மூணு வாட்டிக்கிட்ட நான் போட்டிருக்கிறேன், ஒவ்வொரு நோம்புலையுமே நான் போட்டிருக்கிறேன் பஜ்ஜி மாவு மிக்ஸு. இந்த வாட்டி நான் அரைச்சேன், ஆனால் வீடியோ எடுக்கலை. மிக்சடு தான், நம்ம எல்லாமே போட்டு கலந்து வச்சுருப்போம். அந்த பஜ்ஜி மாவில் வந்து உங்கள்கிட்ட பஜ்ஜி மாவு வீட்டில் இருக்கும் இல்லையா, அதை வச்சு நீங்கள் எண்ணெயில் இது பஜ்ஜி மாவில் முக்கி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து சாப்பிடுங்க. ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பஜ்ஜி மாவு, இந்த போண்டா. பாருங்கள், நான் மூணாக பிரிச்சுட்டேன். நான் இது மட்டும் எனக்கு எடுத்து வச்சுருக்கேன். மூணாக பிரிச்சுட்டேன். இது நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் இது போல் செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம எப்போ வேணாலும் எடுத்து நம்ம வந்து போண்டா செஞ்சு சாப்பிடலாம். ஃப்ரீசரில் வச்சிடணும். ஃப்ரிட்ஜில் வச்சோம்னாலும் நல்லா கூலிங் இருக்கிற ஃப்ரிட்ஜாக இருந்தால் கீழே வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். கூலிங் கொஞ்சம் பழைய ஃப்ரிட்ஜாக இருந்தால் கூலிங் கம்மியாக இருக்கும்ல, அந்த மாதிரி ஃப்ரிட்ஜாக இருந்தால் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா சிக்கன் இல்லையா, அதனால. இப்போ இது வந்து ரெடி ஆகிடுச்சு, மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து கடல மாவு கரைச்சிட்டு எடுத்து நம்ம வந்து பஜ்ஜி சுட்டு சாப்பிட வேண்டியது தான், போண்டா சுட்டு சாப்பிட வேண்டியது தான்.
வாங்க, நம்ம சிக்கன் போண்டாக்கு உருண்டை உருட்டி வச்சுட்டோம். நான் கொஞ்சம் பெருசாகவே உருட்டியிருக்கேன். அப்போ தான் போண்டா வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து சுடுறதுக்கு வந்து நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் போட்டுக்கிறேன். நம்ம பஜ்ஜி மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பஜ்ஜி மாவு வந்து நான் ரெடிமேட் மாவு மாதிரியே வீட்டில் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருப்பேன். எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. வெறும் மாவு போட்டு தண்ணி ஊற்றி நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலக்கிக்கிட்டால் மட்டும் போதும். நான் ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு ப பதினஞ்சு போண்டா கிட்டே இருக்குது. அதுக்கு தேவையான மாவு மட்டும் நம்ம வந்து எடுத்து கலக்கிக்கலாம். அதை விட கொஞ்சம் திக்காக கலக்கிக்கணும் மாவை. பாருங்கள், பஜ்ஜி மாவு சூப்பராக மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா ஒரு பஜ் தோசை மாவை விட கொஞ்சம் திக் பேட்டராக இருக்கணும். சூப்பராக கலந்தாச்சு. நமக்கு எந்த அளவுக்கு போண்டா உருட்டி வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து மாவை கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கோம். ஒரு பேன் வச்சுருந்தோம் இல்லையா, எண்ணெய் சுட்டுருச்சான்னு பார்க்கலாம். எண்ணெயும் சுட்டுருச்சு. இப்போ நம்ம போண்டா வந்து நம்ம போட்டுடலாம். சிக்கன் போண்டா சுட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து போண்டா போட்டுக்கலாம். நம்ம உருட்டி வச்சுருக்கிற சிக்கன் உருண்டையை நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கடலை மாவில் போட்டுக்கலாம். போட்டாச்சு, வேகட்டும் கொஞ்சம். அதுக்கப்புறமா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து கரண்டி போட்டு கிளறி விடணும். எவ்வளோ சூப்பராக வேகுதுன்னு பாருங்கள். போண்டா வேகட்டும். போண்டா எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். நமக்கு வந்து மேலே இருக்கிற நமக்கு பஜ்ஜி மாவு மட்டும்தான் வேகணும். உள்ளே ஆல்ரெடி எல்லாமே வெந்த ஐட்டம் தான். போண்டாவை நம்ம எடுத்துடலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள் சிக்கன் மசாலா போண்டா. நம்ம இப்போ மிச்சம் இருக்கிற உருண்டையும் நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். வேகட்டும். நம்ம ரெண்டாவது போட்ட போண்டாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதையும் நம்ம எடுத்துடலாம். இன்ஷால்லா இந்த நோம்பில் நீங்கள் எல்லாருமே இது போல் ஒரு கறி போண்டா ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.